வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil கனடாவினுடைய பிரத்யேக கனடிய தமிழ் செய்திகளுடன். தற்போது கனடாவுக்குள்ளே குறிப்பாக அதிக தமிழர்கள் இருக்கின்ற டொராண்டோவிலே வெளிநாட்டு கொள்ளை கும்பல் ஒன்று நுழைந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. கிழக்கு யூரோப்பா மற்றும் லத்தீன் அமெரிக்க நாடுகளிலிருந்து போலியான பாஸ்போர்ட்களிலே கனடாவுக்குள்ளே நுழைந்திருக்கின்ற சில கொள்ளையர்கள், இவர்கள் டூரிஸ்ட் விசாவிலே வந்திருக்கின்றார்கள். டொரண்டோவிலே வீடுகளுக்குள் புகுந்து கொள்ளையடிக்கின்ற செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள், ஈடுபடுவார்கள் என்கின்ற ஒரு எச்சரிக்கை வெளியாகி இருக்கின்றது. இதனால் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் போலீசாரும் உஷார்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதுவரை இருபது சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்களாம். அவர்களுக்கு மீது இருநூற்றி முப்பத்தி ஐந்து குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. நாற்பத்தி ஏழு வீடுகள் குறிவைத்து உடைக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. நிச்சயமாக தமிழ் மக்கள் அலர்ட்டாக இருக்க வேண்டியது அவசியமான ஒரு விடயமாகும். பல்வேறு புலம்பெயர் நாடுகளிலே தங்க கையிருப்பை அதிகமாக வைத்திருக்கின்ற தமிழர்கள் இவ்வாறு கொள்ளையர்களால் அடிக்கடி குறிவைக்கப்படுவது வழமையான ஒரு விடயமாக இருக்கின்ற நிலையிலே அவதானமாக இருப்பது சிறப்பாக இருக்கும். தொடர்ச்சியாக அடுத்த செய்திக்குள் செல்வதற்கு முன்பதாக நேர்கள் வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். அதே போல சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.